பூரா மாடு உள்ள வந்துடணும். பூரா மாடு உள்ள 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 வா, உள்ள வா, புடிச்சுன்னு வா, புடிச்சுன்னு வா, புடிச்சு வா, உள்ள புடிச்சு வா. பூரா மாடு உள்ள வந்துடணும் வா. ஏய், என்ன தான் பண்ற? நேரம் மிக போய் மாடு அணைந்து கொண்டு பாவூர் கீழே போய் மாடு மயில் மேலே இடப்படுது, மாடு உள்ள போனது. யார் வந்தாலும் வர்றாங்க, மாடு போடுவோம். வாங்க, எல்லாரும் புடிச்சாங்க, புடிச்சாங்க, மாடு புடிச்சாங்க. உள்ள வாங்க, உள்ள வாங்க. எல்லாம் மாடை உள்ள பிடிச்சா, உள்ள பிடிச்சா, உள்ள பிடிச்சா, மாடை மாடு உள்ள பிடிச்சா, மாடு உள்ள பிடிச்சா, மாடு பூரா உள்ள பிடிச்சா, உள்ள இறங்கிது. ஏய், களத்தை விட்டு மாடு உள்ள வாங்கப்பா. மாடு பூரா விடு, களத்தை விட்டு உள்ள வாங்கப்பா. களத்துல களத்தை விட்டு களத்தை விடுப்பா. களத்தை விடுங்க, களத்தை விட்டு உள்ள போங்க, களத்தை விட்டு உள்ள போங்கன்னு சொல்றேன். களத்தை விட்டு உள்ள போங்கன்னு சொல்றேன். அதே போக சொல்லுங்க, எல்லாம் நீங்க சும்மா உட்கார. அந்த கதை ஏப்பா, அந்த கதை கீழே இறங்கி, கீழே இறங்கி வாப்பா. சாப்பாடு சாப்பாடு போடல, களத்தை விட்டு கீழே மாடு கீழே மைய மைதானத்துல இருக்கு மாடு. மைதானத்துல காலை இறக்கு கீழே, களத்தை விட்டு காலை இறக்கு இறக்குங்க. சாப்பாடு போடணும் இல்ல. அவன் தரணி இருக்கான், நூத்தி எண்பத்தாறு ரூபா கத்திக்காரனா. ஆமா, அந்த காலையை நிக்க முடியல, அவனால நிக்க முடியல இருக்குது. எங்கடா நீ இறக்குறாங்க? என்னவா பண்றீங்க? டி மாட்டியா நீ உங்க போய் போற? டேய் பாத்துடா, டேய் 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 டேய், அடா அடா, பாத்துற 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 பாத்துற. ஹலோ, ஆ பாத்து சொல்றா. டேய் ஏப்பா, பாரு கீழ் இளங்கோ வாதியாரு எங்க யூடியூப்ல போறீங்களாமே, பார்த்து போடு. நானே மைக்கில் கொஞ்சம் பேசுறேங்க, கொஞ்சம் பார்த்து போடு. ஆ அப்படி ஆ அப்படி போடு. அண்ணனை கொஞ்சம் தெளிவா போடு. அண்ணா அண்ணா கொஞ்சம் தெளிவா போடு. அண்ணனை பார்த்து போடுறா. அடா மாடு போற மாடு லட்சுமி அதுமே போடுறது. பட்டாமொழியா அப்படியே மாடு பல்லு வலி வெடிக்காம முடிச்சுக்குவான். தலைவரா அரிய பார்த்து சொல்லுங்க, என்ன பண்றீங்க அங்க?
ரேஞ்சரு பாரூர் கேள்வி பாய்ஸ் குறிப்பாக ரேஞ்சர் குமார் ரேஞ்சர் தூக்குதுறை ரேஞ்சர். ஆமாடா குற்றாதடா மாட விட்டாத. பாப்பா ஏடிஎல் பையா அந்த மாவு கேட்டு குடிப்பா. எங்க ஜெக்கு பாய் ஜெக்கு பாய் அழகா ஜெக்கு பாயா அத்தோய் அப்பா அஞ்சாம் மாசம் வர ஜெக்கு பாய் மெரிக்கிறாப்பா. ஏன் ஜோதி ஜோதி தானா? ஜோதியை பக்கத்துக்கிறாளா? சரி சரி சரி. ஆ ஆ அப்படியே ஒன்னாரப்பா சாமியா. புரியே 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 புட்ரா ஜெக்கு எங்கடா சூரியன் மறைக்க நிக்கிறான். டேய், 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 புறா. டா, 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 டா. எங்கடா ஜோதி இருக்கானா? ஜோதி எங்க ஜோதி எங்க? அடா, டா, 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 டா. இப்படி ஒரு அருமையான சீன்டா டேய். அடா ஸ்டைலு. அஞ்சாம் மாதம் வர மறைக்கிறப்பா சூர்யாவுக்கு யாரா நீயும் தட்டு கொடுக்குறப்பா. ஜெக்குன்னா யாரு? ஜெக்கு மாதிரி யாரு? அப்படியே அப்போ ஆ அப்படி வர பாரா பாரா. அப்படி ஒரு அழகா டேய். புறா புறா புலே புறா புலே புறா. அப்படியே பாரு, இந்த பக்கம் திரும்பி பாரு. ஆ அப்படியா மஞ்ச விட்டுற போற மாலை மட்டும் விட போற சாமிய.